இயற்கையாக கிடைக்கிற தண்ணியை வந்து அரசாங்கம் சுத்தப்படுத்தி மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணும். அதை விட்டாங்க. சட்டத்துக்கு புறம்பா கிடைக்குது பார்த்தீங்களா மது. இதை என்ன பண்ணுது அரசாங்கம் எடுத்து நடத்துது. அது மட்டும் இல்லாமல் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் தண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகிற தண்ணி குடிக்கக்கூடாதான், அவங்க கொடுக்குற தண்ணி தான் நம்ம குடிக்கணுமா. ஸோ நமக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சுடுதண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா கூட அவங்க அதையெல்லாம் அலோடு கிடையாது. நீங்கள்லாம் வச்சுருங்க, நீங்கள் வந்து நாங்கள் கொடுக்குற தண்ணி தான் நீங்கள் குடிக்கணும், நாங்கள் கொடுக்குற ஸ்நாக்ஸ் தான் நீங்கள் சாப்பிட்ணும், பார்த்துட்டு மூடிட்டு சினிமா பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறானுங்க தேட்டரில். என்ன பண்ண முடியும்? அவங்க அந்த அளவுக்கு சட்டம் ஆகிப்போச்சு. ஏங்க, நம்ம தமிழ்நாடு, நம்ம ஊர், நம்ம வீடு, நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற தண்ணியை நம்ம குடிக்கிறது நம்மளுக்கு அனுமதி கிடையாது. அந்த அளவுக்கு நாடு போயிட்டுருக்கு. இதை கேட்க துப்பில்லை அரசியல்வாதிகள், எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அது உதிரி கட்சியாக இருந்தாலும் சரி, இது கேட்க துப்பில்லாத போய் கல்லுக்கடை இறக்கணும். அதாவது பனங்கல்ல இறக்கணுமா தென்னங்கல்ல இறக்கணுமா? ஏங்க தேங்காய் இன்னைக்கு என்ன விலை விற்கிது? கல்லை வேற வித்தியன்னு வச்சுக்கோங்க, தேங்காய் விலையும் ஏறிடும். இப்போ நுங்கும் சாப்பிட முடியாது, பனங்கல்ல கண்டு சாப்பிட முடியாது, பணம் வெல்லமும் சாப்பிட முடியாது உன்னால். இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா போதை வேற நீங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க. நல்லா இருக்கியா உங்களுடைய அரசியல்? நுங்கு நுங்கு விற்கிற விலைக்கு பனங்கல்ல வேற இறக்க சொல்கிறானுங்க. வாங்க வீடியோக்குள்ளே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.